அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, தேங்காய் பால் டீ தான் போட போகிறோம். இது தேங்காய் இளநீர் குடித்தோம், கொஞ்சம் லைட்டாக முத்தின காயாக இருந்து இந்த காயில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான முத்தல் கிடையாது. இதில் வந்து பால் எடுத்திங்கன்னா தேங்காய் பால் சூப்பராக வரும். இதை வச்சு ஒரு ஹெல்த்தியான டீ போட போகிறோம். ஓகேங்களா? ஒரு தேங்காய் தான் எடுத்துருக்குங்க. இது வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி விழுது, ஒரு டீஸ்பூன் டீ தூள் எடுத்துருக்கோம். பனை வெல்லம் இல்லைன்னா இவ்வளோ போட போகிறதில்ல, நம்ம டீக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் போட போகிறோம். இது ஒன்று போட்டால் போதுமாக இருக்கும். பனை வெல்லம் இது பனை பார்த்திங்கன்னா கருப்பட்டி வந்து இவ்வளோ போட தேவையில்ல, நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டும் போட்டுக்கலாம். வந்து திப்ளிங்க, திப்ளி வந்து ஒரு மூணு பீஸ் எடுத்துக்க. அது வந்து இருமலுக்கு சளிக்கு ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குங்க. திப்ளி வந்து இடிச்சிட்டு போட்டு வடிகட்ட போகிறோம், டீயில் போட போகிறோம். சுக்கு ஒரு பீஸ் எடுத்துருக்கோம், ஏலக்காய் ரெண்டு எடுத்துருக்கோம். இதில் எல்லாமே ஒன்று ஒன்றுக்கு ஒரு மருத்துவம், நிறைய மருத்துவம் இருக்குங்க. சூப்பரான மருத்துவம் இருக்குது. இந்த தேங்காயிலே ஒரு மருத்துவம் இருக்குது, ஏலக்காயில் ஒரு மருத்துவ குணம். இது வந்து சுக்கு, திப்ளி, கருப்பட்டி, பனவெல்லம், டீத்தூள், இஞ்சி விழுது. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஒரு டீயை போட்டுருவோம். ஓகேங்களா? இப்போ வந்து தேங்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணிட்டு அரைச்சி பால் எடுத்துடலாம். இது நசிக்கிடலாம், இது ரெண்டையும் நசிக்கணும், இது மூணையும் நசிக்கிடலாம். தேங்காய் துருவிக்கலாம். ஓகேங்களா? இந்த தேங்காய் பாருங்கள், அப்படியே க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த துருவ முடியாது, நம்ம பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
Received Paytm payment of thirty rupees.
இந்த தேங்காய் வந்து நம்ம முத்திர தேங்காய் இருந்தால் துருவிக்கலாம். இந்த தேங்காய் வந்து துருவ முடியாது. இதில் தான் பால் நிறைய வரும், ஆனால் துருவுறதுக்கு சான்ஸ் இருக்காது. நம்ம கத்தி கத்தியில் வந்து பொடியாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிட்டு அப்படியே வந்து ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சிட்டு அந்த பாலை மட்டும் வடிகட்டி எடுக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக கட் பண்ணிட்டோம். ஜாரில் போட்டுடலாம். இப்போது ஒரு பீஸ் சுக்கு எடுத்துருக்கோம், திப்பிலி மூணு பீஸு, ஏலக்காய் ரெண்டு. இது போட்டு நல்லா இடிச்சிடலாம். ஃபஸ்ட்டில் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா இடிச்சிடலாங்க. நல்லா இடித்து எடுத்துடலாம் இதை. இப்போ நான் தேங்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்குது. இது வந்து கருப்பட்டி பனை வெல்லம். இது வந்து தனியாக ஒரு வெல்லம். அதாவது இந்த வெல்லம் தித்தி பத்தலை அப்படின்னா இது ஒரு ஃபைன் வெல்லம். அது சும்மா சூப்பர் தங்க கலரில் ஜொலிக்கும். சூப்பரானதுலேயே பெனிஃபிட் நிறைய இருக்குது. வெல்லம், இஞ்சி விழுது, டீ தூள். இது வந்து ஏலக்காய் ரெண்டு எடுத்துருக்கோம், திப்பிலி மூணு. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கு ஒரு பீஸு. இவ்வளோ தாங்க. இதை வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டீயை போட்டுருவோம். ஓகேங்களா? இப்போ தேங்காய் தண்ணி ஊற்றி அரைச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு, தேங்காய் அரைச்சிடலாம் க்ளீனாக.
அப்புறம் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கோம். கருப்பட்டி, பனை வெல்லம், நீங்கள் எந்த எவ்வளோ கிளா எவ்வளோ டீ போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீ தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்தது இஞ்சி விழுது ஒரு டீஸ்பூன். இது திப்ளி வந்து மூணு பீஸ் எடுத்திருக்கோம். இது வந்து சுக்கு ஒரு பீஸ், சின்ன ஒரு பீஸ் தான். இஞ்சி போகிறதால அந்த சுக்கு வந்து ஒரே ஒரு சின்ன பீஸாக போட்டிருக்கோம். அடுத்து ஏலக்காய் ரெண்டு எல்லாம் இடித்து வச்சுருக்கோம். ஓகேங்களா? இது வந்து நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய் பால் வடிகட்டிடலாம். நல்லா கொதி கொதிக்கிட்டு இருக்கு தனியாக. அப்புறம் தேங்காய் பால் வந்து சூப்பராக வந்துருங்க. அந்த பால் வடிகட்டிடலாம். இப்போது தேங்காய் பால் அது ஓரளவுக்கு எலசான தேங்காய் போட்டிங்கன்னா அந்த பால் வந்து சூப்பராக வரும். முத்தின காயிலேருந்து அவ்வளோ பால் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த பாலுக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக சூப்பராக வந்துடும். இதை அப்படியே வடிகட்டிடலாம். வடிகட்டி நம்ம டீ வந்து டிகாசன் போட்டிருக்கோம், கொச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா வடிகட்டிட்டு இன்னொரு முறை வேணுன்னா கூட நீங்கள் இதை அரைச்சி ஊற்றலாம். பால் போதுமாக விடுங்க, இல்லைன்னா இன்னொரு அரைச்சி ஊற்றலாம். நல்லா வடிகட்டிடலாம். இப்போ இதை பால் நல்லா டிக்காக தான் வந்துருப்பாங்க, சூப்பராக வந்திருக்கு. பால் நல்லா க்ளீனாக வடிகட்டுருங்க. ஃபஸ்ட் கிளாஸாக அது பால் வந்து இது மாதிரி காயில் பார்த்தீங்கன்னா பால் அருமையாக வரும். அதே அதிகமான முத்தல் காயில் எடுக்கும்போது இவ்வளோ இந்த அளவுக்கு திக்னஸ் பால் வராது. ஓகேங்களா? பாருங்கள், கட்டியாக வந்துட்டு அது சூப்பராக இருக்குது பால். க்ளீனாக வடிகட்டிடலாம். ஓகேங்களா? இந்த தேங்காய் பால் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? பால் வந்து பாருங்கள், இதே நமக்கு ஒரு முறை போட்டது வந்து போதுமானது. பால் திக்காக வந்துருச்சு. இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தயிர் செய்யலாம், மோர் செய்யலாம், அப்படியே ஸ்வீட்டாக பண்ணி குடிக்கலாம். பல பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபுல்லாக பால் சூப்பராக வந்துச்சுங்க. டிக்காக இருக்குது, சூப்பராக இருக்குது பால். பாருங்கள், தேங்காய் பால் டிக்காக வந்துட்டு இருக்கோம். சூப்பராக டிக்காக வந்துருக்கு. இது அரை லிட்டருக்கு மேலே வந்து ஒரு அறநூறு மில்லி இது பாக்ஸ் என்னது பாருங்கள், தேங்காய் பால் இவ்வளோ சூப்பராக டிக்காக வந்துருக்குங்க. இப்போது நம்ம டீ டிக்காசன் வந்து சூப்பராக கொச்சிக்கிட்டு இருக்குங்க. டிக்காசனு சூப்பராக கொச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த பால் வந்து லைட்டாக சூடு பண்ணி ஒரு கொதி வந்த உடனே அந்த டிக்காசன் கூட கலந்துடலாம். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் பால் வந்து அப்படியே சேர்த்தீங்கன்னா அதில் வந்து இஞ்சிலாம் இஞ்சி இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கு போட்டிருக்கோம். இது வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கும். இந்த பாலை பச்சை பால் அப்படியே ஊற்றினா அந்த பால் வந்து உடஞ்சிரும். அதாவது நம்ம எப்படி மாட்டுப்பால் எப்படி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இஞ்சிலாம் போட்டால் பால் உடஞ்சிருமோ அதே போல் தான் இந்த பாலும். ஓகேங்களா? அதில் மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக நிறையவே இருக்குது. அதனால் இந்த பால் சூடான உடனே ஒரு முறை கொதிச்ச உடனே, அதிகமாக கொதிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஒரு முறை கொதித்த உடனே நம்ம டிக்காசனை வடிகட்டி இதில் போட்டுடலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பாலும் உடையாது, மருத்துவ குணம் அதிகமாக இருக்கும். சூப்பர் பெனிஃபிட்ஸ். இது கொச்சிது. இது வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இந்த பால் வந்து கொதித்த உடனே பால் கொதிக்க போகுது. கொதித்த உடனே டிகாஷனை வடிகட்டு அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில் எனக்கு குடிச்சிடலாம். ஓகேங்களா? கொதிக்கிட்டோம். பாருங்க, பால் கொதிக்க போகுது. ஒரு முறை கொதி வந்தாலே போதும். இது அதிகமாகலாம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? தேங்காய் பால் கொதிக்க போகுது. கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிட்டு டிகாஷனில் வடிகட்டினா போதுங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. சூப்பர் டேஸ்ட்டில் டீ ரெடி ஆகிடும். நம்ம மாட்டு பாலை போட்டு குடிக்கிறதோட இதை கூட நீங்கள் வித்தியாசமாக தேங்காய் இருந்ததுன்னா நீங்கள் முத்திர தேங்காய் கூட போடலாம், ஒன்றும் பால் அல்சான தேங்காயில் பால் அதிகமாக வரும், முத்திர தேங்காயில் கொஞ்சம் பால் கம்மியாக வரும். ரெண்டுமே போடலாம், ரெண்டெல்லாம் பெனிஃபிட்ஸ் ஒன்று தான். ஓகேங்களா? பாருங்கள், பால் டிக்காக வந்துச்சு, கொதிச்சிச்சு. ஓகேங்களா? பால் கொதி வந்துருச்சுங்க. இப்போது நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இப்போது டிக்காசன் அதில் வடிகட்டிடலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பாலும் வடியாது, டிக்காசன் வந்து ரெடியாக இருக்குது. போட்டு கலக்கிட்டு அப்படியே குடிச்சிடலாங்க. இப்போ டிக்காசன் வடிகட்டிடலாங்க. ஓகேங்களா? பால் வந்து கொதிச்சிருக்கு. கொஞ்சம் அதிகமாக வந்து ஃபில்டர் கொஞ்சம் கம்மியாக, ரொம்ப மெலிசானது, க்ளீனாக ஃபில்டர் ஆகிடும். அவ்வளோ சீக்கிரம் இறங்காது, கொஞ்சம் லேட்டாக லேட் ஆகும். அப்படியே க்ளீனாக வந்து வடிகட்டிடலாம் இப்போ. ஓகேங்களா? சின்ன டீப்புள்ள ரொம்ப லேட்டாக வடிகட்டுறதுக்கு பெரிய வடிகட்டிலே வடிகட்டிடலாம். இதில் க்ளீனாக ஃபில்டர் ஆகிடும். இவ்வளோதாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இது வந்து இந்த திப்பிலியில் பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த இரும்புல், சளி, நோய் சத்து அதிகம், பல விதமான நன்மைகள் இருக்குது. அதே போல் இந்த கருப்பட்டிலையும் அவ்வளோதான் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இதே போல் தேங்காய் பாலில், ஏலக்காயில், இஞ்சியில், சுக்கில் பெனிஃபிட்ஸ் நிறைய எக்கச்சக்கமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? அப்படியே ஒரு கலை கலந்துடலாம். ஓகேங்களா? அப்படியே இன்னும் லைட்டாக வடிகட்டிடலாங்க. ஓகேங்களா? சூப்பராக டீ ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், டீ வந்து சூப்பராக கொதிச்சிருச்சுங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், டீ கேஸும் கலரு ஓகே. டீ வந்து டீக்காக சூப்பராக போட்டிருக்கோம். ஓகேங்களா? தேங்காய் பால் டீ சூப்பராக ஊற்றி குடிச்சிடலாம் அப்படியே சூப்பர் டேஸ்ட்டில்.
வந்து இந்த டீயில் வந்து மருத்துவம் நிறைய இருக்குது. ஒரு கிளாஸ் ஊற்றிடலாம். இப்போது இவ்வளோதாங்க. சுக்கு, கருப்பட்டி வெல்லம், பனை வெல்லம், ஏன்னா அந்த சூப்பராக தங்க கலரில் கொஞ்சம் வெல்லம் போட்டிருக்கோம். ரெண்டு ஏலக்காய், திப்பிலி, தேங்காய் பாலை எடுத்து இதே போல் டீ செஞ்சுருக்கோம். அப்படியே இந்த டீ வந்து குடிச்சு பார்த்துடலாம். ஓகேங்களா? டேஸ்ட் எப்படின்னு தெரில, குடித்தா தான் தெரியும் டேஸ்ட் எப்படின்னு. பெனிஃபிட்ஸ் மருத்துவம் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த தேங்காயில் வந்து தேங்காய் பாலில் என்ன நன்மை இருக்குன்றது இந்த வீடியோ கூட சேர்க்குறேன். நீங்கள் பார்த்து தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். அது ஒன்று ஒன்று ஒரு மருத்துவம் இருக்குது. திப்பிலியில் ஒரு மருத்துவம் இருக்குது, ஏலக்காயில், சுக்கில், இஞ்சியில், பனை வெல்லம், பரு கருப்பட்டி வெல்லம், இந்த வெள்ளத்தில், தேங்காயில், இது அவ்வளோ ஒரு மருத்துவம் நிறைய இருக்குங்க. அதனால் தே அடிக்கடி வந்து தேங்காய் பாலையும் கொடுத்து டீ போட்டு குடிங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பில் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறோம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் டீ போட்டாச்சு. அப்படியே குடிச்சு பார்த்தலாம். சும்மா விடுங்க. உண்மையிலே வந்து டீ பார்த்தீங்கன்னா சூப்பர், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்குது. அதாவது வேறு லெவல் டேஸ்ட்டு வேறெல்லாம் சொல்லுவாங்க. அதை போட்டு செஞ்சு குடிச்சு பார்க்கும்போது எந்த லெவல் டேஸ்ட்டுன்றது தெரியும் உங்களுக்கு. நீங்களும் இதே மெத்தடில் அந்த டீயை போடுங்க, குடிங்க. குடிச்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படிங்கிறது மட்டும் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். அடிக்கடி தேங்காய் டீ குடிங்க, ரொம்ப நல்லது. தேங்காய் பால் டீ குடிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதாவது சில சொல் நினைப்பாங்க, இந்த தேங்காய் சாப்பிட்றது உடம்பு குண்டாகும், உடம்பு பெருசாகிடும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த தேங்காய் பாலை வச்சு பல ரெசிபிகள் செய்யலாம். தேங்காய் பால் எடுக்கலாம், அதை வந்து மோர் பண்ணலாம், தயிர் பண்ணலாம். இந்த சமையலுக்கு வந்து நிறைய இந்த பாலை மட்டும் அடிக்கடி ஊற்றலாம், அந்த டீ போடலாம். அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த தேங்காய் பாலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகளை பலப்படுத்தும், சரும நோய் தீரும், இரத்த இரத்த சோகை விரட்டும் தேங்காய் பால். தேங்காய் பாலில் வளமான அளவில் மேக்னீசியம் நிறைந்துள்ளது உள்ளது. பால் ரஸ் பாஸ்பரஸ் நிறைந்துள்ளது. இரும்பு சத்து இருபத்தஞ்சி சதவீதம் உள்ளது. அதிகப்படியான நார்ச்சத்து அடங்கியுள்ளது. தசை பிடிப்பு வலி எப்போது வருகிறதோ அப்போது தேங்காய் பால் உணவில் எடுத்து கொள்ளலாம், நல்லது. கீழ்வாதம் உள்ளவர்கள் கீழ்வாதம் உள்ளவர்கள் தேங்காய் கீழ்வாதம் உள்ளவர்கள் தேங்காய் பால் சாப்பிட்டு சாப்பிட்டால் நல்ல பலன் கிடைக்கும். புரோஸ்டேட் சுரப்பின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். புற்றுநோய் அணுக்களின் செயல்பாடுகளை குறைக்கிறது. இன்னும் பல நன்மைகள். தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல நன்மைகள் இருக்குது. அதாவது இந்த தேங்காய் பால் நன்மைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவிலே லாஸ்ட்டில் வந்து ஒரு லிஸ்ட்டில் சேர்த்துருக்கேன், நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். இந்த தேங்காய் பால் டீ வந்து பார்த்திங்கன்னா மிளகு சேர்த்து செய்யலாம். நான் வந்து செய்யும் போது மிளகு வீட்டில் இருந்தில்ல, அதனால் மிளகு போடலை. இப்போ நான் செய்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இருபது மிளகு இருந்ததுன்னா அதை நல்லா இடிச்சிட்டு நம்ம அதை கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அது செய்யும் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்கும். அதே போல் இந்த மழை டைமு, குளிர் டைமு, சளி டைமு, இந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை, அந்த டைமில் வந்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். ஓகேங்களா? தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடிக்கடி வந்து பாலாகவும் குடிக்கலாம், டீ போட்டும் குடிக்கலாம், அதில் மோர் செய்யலாம், தயிர் செய்யலாம், சமையலுக்கு வந்து அடிக்கடி பயன்படுத்தலாம். அடிக்கடி பாலை வந்து பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லாத முடியாதவங்களாம் வந்து அடிக்கடி இதை குடிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அதனால் அடிக்கடி ஒரு டீயை போடுங்க, ஒரு நல்ல பாலாக குடிங்க. அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். அதை வந்து சாப்பாட்டுக்கு சாப்பிடும்போது பயன்படுத்திக்கலாம். அந்த நீரிழிவு நோயாளிகள், மற்றபடி உடம்பு சரியில்லாதவங்க, புற்றுநோய் உள்ளவங்க, பல வியாதி உள்ளவங்க இந்த தேங்காய் பாலை அடிக்கடி உணவில் எடுத்துக்கினா ரொம்ப நன்மை பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து இந்த பெனிஃபிட்ஸ் லிஸ்ட்டை வந்து சேர்த்துருக்கு, நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடிக்கடி பயன்படுத்துங்க. எல்லாரும் ஆரோக்கியத்தை கடைபிடிக்க ரொம்ப நல்லது. வாழ்க வளமுடன்.